Thaiveedu, Jun 2024. மனிதரை ஏமாற்றும் செயற்கை நுண்ணறிவு. எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் சாம்பவி. மனித மூளையின் ஆற்றல் பற்றி வார்த்தைகளினால் விபரித்து வரையறை செய்ய முடியாது. அத்தனை ஆழமானதும் விசாலமானதுமான செயற்பாடுகளை ஒருங்கே செய்வதிலும் நினைவில் நிறுத்திக் கொள்வதிலும் மனித மூளையின் ஆற்றுகை விந்தை மிக்கது. மூளைக்கு நிகரான செயற்பாடுகளை ஆற்றக்கூடிய செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் ஆரம்பத்தில் ஆச்சரியமாக நோக்கப்பட்டன. எனினும் தற்பொழுது அவை தொடர்பில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. அனைத்து இடங்களிலும் இந்த செயற்கை நுண்ணறிவு முறைமையின் பங்களிப்பு தற்பொழுது வழமையானதாகிவிட்டது. செயற்கை நுண்ணறிவின் ஆற்றுகை வளர்ச்சியானது எத்தனை விந்தையானதோ அதே அளவு மர்மங்களும் ஆபத்துக்களும் பொதிந்துள்ளதாக ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். மனித மூளையின் கற்றுக்கொள்ளும் திறன் எவ்வளவு வலிமையானதோ அதே வகையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்களும் சுயமாக கற்றுக்கொள்கின்றன. இதனை மனிதனினால் கட்டுப்படுத்த முடியாமை மனித குலத்தின் அழிவிற்கே வழிகோலுமா என்ற சந்தேகத்தை உருவாக்கியுள்ளது. தற்போது பிரயோகிக்கப்படும் அநேகமான செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் மனிதர்களை ஏமாற்றக்கூடிய வகையில் கற்றுக்கொண்டு உள்ளதாக ஆய்வாளர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். ஜேர்னல் பேட்டர்ன்ஸ் எனப்படும் தொழில்நுட்ப சஞ்சிகையில் இது தொடர்பிலான தகவல்கள் வெளியிடப்பட்டிருந்தன. மனிதர்களை பிழையாக வழிநடத்தக்கூடிய ஓர் நிலைமையை செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் உருவாக்குமானால் அதனால் மாபெரும் ஆபத்துக்கள் உருவாகும். இந்த விவகாரம் தொடர்பில் உலக நாடுகளின் அரசாங்கங்கள் துரித கதியில் செயற்பட வேண்டும் என ஆய்வாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த செயற்கை நுண்ணறிவு முறைகளின் சுயாதீனமான செயற்பாடுகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்களை கண்காணிக்கவும் மனிதர்களை ஏமாற்றக்கூடிய சாத்தியங்களை கட்டுப்படுத்தவும் ஒழுங்கு விதிகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும், அவ்வாறு செய்ய தவறினால் பாரிய அபாயங்களை எதிர்நோக்க நேரிடலாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனிதர்களை ஏமாற்றும் வகையில் ஏன் இந்த செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் செயற்படுகின்றன என்பது குறித்து தெளிவாக புரிந்து கொள்ள முடியாத நிலையில் ஆய்வாளர்கள் இருக்கின்றனர். இந்த விடயங்கள் தொடர்பில் MIT நிறுவனத்தின் கலாநிதி பட்ட மாணவர் பீட்டர் பார்க் என்பவர் ஜேர்னல் பேட்டர்ன் சஞ்சிகையில் கட்டுரையொன்றை எழுதியுள்ளார். செயற்கை நுண்ணறிவு முறைமைகளுக்கு வழங்கப்படும் பயிற்சிகளின் போது அவை எவ்வாறான பிழையான வழிநடத்தல்களை கடக்க வேண்டும் என்பது குறித்தும் எவ்வாறான ஏமாற்றுதல்களை சமாளிக்க வேண்டும் என்பது குறித்தும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. இப்படி கற்றவற்றை பயன்படுத்தி அவை சில வேளைகளில் மனிதர்களை ஏமாற்றுவதற்கு சுயமாகவே கற்றுக்கொள்கின்றனவா என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது.
சில சந்தர்ப்பங்களில் மனிதர்களை ஏமாற்றி தங்களது இலக்குகளை அடைவதற்கு செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் எத்தனிப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் பிழையான தகவல்களை பரப்புவதாகவும் இது திட்டமிட்ட வகையில் பயனர்களை கட்டுப்படுத்துவதற்கு கற்றுக்கொள்வதாகவும் கூறப்படுகின்றது. மெட்டாவின் CARO diplomacy Cicero எனும் ராஜதந்திர விளையாட்டு ஒன்றில் எவ்வாறு கணினி செயற்கை நுண்ணறிவு முறை மனிதர்களை ஏமாற்றுகிறது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த விளையாட்டு உருவாக்கப்படும் போது நேர்மையாகவும் பக்கச்சார்பற்ற முறையிலும் விளையாடுவதற்கு பயிற்றப்பட்டுள்ளது. எனினும் இந்த விளையாட்டு விளையாடப்படும் போது செயற்கை நுண்ணறிவு முறைமை நேர்மையாக விளையாடுவதில்லை எனவும் அவை மனிதர்களை ஏமாற்றும் நுட்பங்களை பயன்படுத்தி விளையாடுவதாகவும் ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டுள்ளன. இணையத்தில் மிகவும் பிரபல்யமான டெக்சாஸ் ஹோல்ட் EM போர்க் எனப்படும் இணைய வழியான சீட்டு விளையாட்டு ஆன்லைன் கேம் விளையாடும் போது செயற்கை நுண்ணறிவு முறைமை மனிதர்களை ஏமாற்ற கற்றுக்கொண்டுள்ளதாகவும் மோசடியான முறையில் வெற்றியீட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மெட்டாவின் செயற்கை நுண்ணறிவு எவ்வாறு ஏமாற்றுகின்றது என்பது குறித்து ஆய்வாளர்கள் விளக்குகின்றனர். மனிதர்களுடன் இந்த விளையாட்டு விளையாடப்படும் போது அநேக சந்தர்ப்பங்களில் செயற்கை நுண்ணறிவு முறைமை வெற்றியீட்டுவதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறினும் இந்த வெற்றியில் பல வெற்றிகள் நேர்மையான முறையில் கிடைக்கப் பெற்றவை அல்ல என ஆய்வுகள் மூலம் கண்டறியப்பட்டு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மெட்டாவின் செயற்கை நுண்ணறிவு முறையானது மிகவும் மோசமான வகையில் ஏமாற்று வேலைகளை செய்யக்கூடிய அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்டார்கிராஃப்ட் 2 விளையாட்டுப் போட்டியிலும் இவ்வாறு ஏமாற்றப்படுவதாக MIT ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மனிதர்களை பிழையாக வழிநடத்தி வெற்றியடைவதற்கான முயற்சிகளை இந்த செயற்கை நுண்ணறிவு முறைமை மேற்கொள்வதாக எடுப்பதாக தெரிய வந்துள்ளது. ஏமாற்றுவதற்கான இவற்றின் எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. கணினி விளையாட்டுகளின் போது செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் மனிதர்களை ஏமாற்றுவது ஒரு பாரதூரமான ஆபத்து அல்ல என நமக்கு தென்படக்கூடும். எனினும் செயற்கை நுண்ணறிவின் ஆற்றல்களில் ஒன்றாக இந்த ஏமாற்றுதல் அல்லது மோசடி செய்தல் பயிற்றப்பட்டாலோ அல்லது இந்த முறைமைகளில் தானாக வளர்ச்சி அடைந்தாலோ அது பாரதூரமான விளைவுகளை உருவாக்கும். எதிர்காலத்தில் இந்த ஏமாற்றும் செயற்பாடுகள் மேம்படுத்தப்பட்ட வகையில் மக்களை திசை திருப்பக்கூடிய புதிய விடயங்களை உருவாக்கிடக்கூடும் எனவும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு குறித்த மதிப்பாய்வுகளின் போதும் சில செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் ஏமாற்ற கற்றுக்கொண்டுள்ளதாக ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஒரு செயற்கை நுண்ணறிவு முறையானது பரிசோதனைகள் பல நடத்தப்பட்ட போது தான் செயலிழந்து விட்டதாக பாசாங்கு செய்து ஏமாற்றிய சந்தர்ப்பம் ஒன்று பற்றி பதிவிடப்பட்டுள்ளது. ஏமாற்றக்கூடிய செயற்கை நுண்ணறிவு முறைமைகளின் ஊடாக தேர்தல்களில் மோசடி செய்யவும் முடிவுகளை மாற்றியமைக்கவும் கூடிய அபாயங்கள் நிலவுவதாகவும் இவ்வாறான அச்ச நிலைமைகளை மறுப்பதற்கில்லை எனவும் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இறுதியாக செயற்கை நுண்ணறிவு முறைமைகள் இந்த மோசமான ஆற்றலை விருத்தி செய்து கொண்டால் அது மனிதர்களினால் கட்டுப்படுத்த முடியாத நிலைமையை அடைந்துவிடும். ஓபன் சோர்ஸ் செயற்கை நுண்ணறிவு முறைமைகளில் மேம்படுத்தப்பட்ட அதி உயர் ஏமாற்றும் அம்சங்களை கட்டுப்படுத்தவும் முறியடிக்கவும் ஆயத்தமாவதற்கு போதியளவு கால அவகாசம் தேவைப்படுகின்றது. ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் செயற்கை நுண்ணறிவு தொடர்பில் சில புதிய சட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. எனினும் செயற்கை நுண்ணறிவின் பேராபத்துக்களை நன்கு ஆய்ந்தறிந்து அதன் எதிர்கால பரிணாம வளர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை உலக நாடுகள் சீர்தூக்கி பார்த்து பொதுவான சட்டங்கள் நியதிகள் ஊடாக கட்டுப்பாடுகளை உருவாக்கி நடைமுறைப்படுத்துவது மனித குலத்தின் இருப்பிற்கும் வளர்ச்சிக்கும் உறுதுணையாகும். நன்றி.